வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 96. இப்ப நீங்க வந்தது தீரனுக்கு மட்டும் தெரிஞ்சது என்ன ஆகும் தெரியுமா என்று அதிதி கோபமாக கேட்கவும், தெரியும் மேடம் தெரியும் என்றவன், ஒரு சக பிஸ்னஸ் மேனா தீரனோட ஒன் ஆஃப் the share ஹோல்டரா வந்தோம். புதுசா காஸ்மெட்டிக்ஸ்லாம் லான்ச் பண்ண போறீங்க, கம்பெனி எப்படி இருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்க கூடாதா என்றான் வினய். டென்ஷன் பண்ணாத வினய் என்று அதிதி கத்தவும், மேடம் கூல், நாங்கள் வந்த விஷயத்த சொல்லிடுறோம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்று சொன்ன வினய் சீரியஸாகவும், அப்படி என்ன அர்ஜென்ட், அதுவும் ஆஃபீஸ் வரைக்கும் வர்ற அளவுக்கு என்றாள் அதிதி. ஆமா மேடம், அர்ஜென்ட் தான், தீரன் ஏதோ பிளான் பண்ணியிருக்கான் என்று சொல்லவும் அதிதி வாட் என்று புரியாமல் கேட்க, ஆமா மேடம், நெக்ஸ்ட் வீக் உங்க ப்ராடக்ட் லான்ச் இருக்குல்ல, அன்னைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது என்றான் வினய். அப்படி என்ன பிளான் என்று அதிதி சற்று பதற்றமாக கேட்கவும், வேற என்ன, உங்களை போட்டு தள்ளுறதா தான் இருக்கும் என்று ரகு நக்கலாக சொல்லவும் அவன் பதிலை கேட்ட அதிதி அதிர்ச்சி அடைந்தாள். அன்னைக்கு என்ன நடக்க போகுது? ப்ராடக்ட் லான்ச் பண்ண போறோம், அப்புறம் மீடியா கிட்ட ப்ராடக்ட் பத்தி சொல்ல போறோம், இதுல என்ன இருக்கு என்றாள் அதிதி. இல்ல, வேற ஏதோ தீரன் பிளான் பண்ணியிருக்கான், எங்களுக்கு அப்படிதான் நியூஸ் வந்திருக்கு என்று வினய் சொல்லவும், யார் சொன்னாங்க என்று கேட்டாள் அதிதி. யார் சொன்னாங்க எவர் சொன்னாங்கன்னெலாம் கேட்காதீங்க, தீரனுக்கு எல்லா இடத்துலையும் ஸ்பை இருக்கிற மாதிரி நாங்களும் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கோம் என்று ரகு சொல்லவும், சரி இப்ப கடைசியா என்னதான் சொல்ல வரீங்க என்றாள் அதிதி. பார்த்து ஜாக்கிரதையா இருங்க, தீரன் ஏதோ பெருசா பிளான் பண்ணியிருக்கான், இதை சொல்லிட்டு போக தான் வந்தோம் என்ற வினய் இருக்கையிலிருந்து எழுந்தவன், டேவாடா என்று ரகுவை அழைக்க, ஹே கொஞ்சம் நில்லுங்க, காஃபி சாப்பிட்டு போறீங்களா என்று அதிதி கேட்கவும், நோ thanks madam, அழையாத வீட்டுக்கு விருந்தாளியா வரக்கூடாதுன்னு எங்க வீட்டு பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க என்ற ரகு வினயுடன் அங்கிருந்து செல்லவும், ஹே கோச்சுக்காதீங்கப்பா என்றாள் அதிதி. பின்ன என்ன மேடம், உங்களுக்காக தானே இவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு இருக்கோம், நீங்க என்னன்னா எங்களை விரட்டிட்டு இருக்கீங்க என்று ரகு கேட்கவும், ஐயோ ரகு ப்ளீஸ் கொஞ்சம் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க, தீரனுக்கு மட்டும் நீங்க இங்க வந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுவான்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுமா என்றாள் அதிதி. அவன் என்ன பண்றாங்கிறது அப்புறம் இருக்கட்டும் மேடம், அவன் இப்ப என்ன பண்ண போறான்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க என்றான் ரகு. ஆமா மேடம், நீங்க போய் இது என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கோங்க, நாங்க கிளம்புறோம். எங்களை பத்தி விசாரிச்சா ஏன் தீரன் கூட இந்த ப்ராஜெக்ட் பண்றீங்க, கேன்சல் பண்ணிட்டு எங்க கூட நியூவா டீல் போட்டுக்கோங்கன்னு கேட்டாங்க, நான் திட்டி அனுப்பிட்டேன்னு சொல்லிருங்க என்று வினய் சொல்லவும் அதிதி சரி என்று தலையாட்டினாள். ரகுவும் வினயும் அங்கிருந்து கிளம்ப, தீரனோட பிளான் தான் என்ன என்று அதிதி யோசனையுடன் உட்கார்ந்திருந்தாள். தியாவிற்கு முன்பாக எழுந்த தீரன் ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். மெல்ல கண்விழித்த தியா தீரனை பார்த்தவள், குட் மார்னிங் தீரா என்று சொல்லவும் அவள் அருகே வந்த தீரன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு குட் மார்னிங் பூனைக்குட்டி என்று சொல்லவும், லவ் you தீரா என்று தியா அவனை இழுக்கவும் நிலை தடுமாறிய தீரன் அவள் மேல் விழுந்தான். ஏ பூனைக்குட்டி எந்திரி போதும் என்று சொல்லவும், மாட்டேன் மாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் தீரா என்றவள் தீரனை இறுக அணைத்தபடி கண்களை மூடவும் அவளது கண்களில் முத்தமிட்ட தீரன், அப்ப நீ என் கூட ஆபீஸ் வரலையா என்று தீரன் கேட்கவும் சட்டென அவனை நிமிர்ந்து பார்த்த தியா, என்ன ஆபீஸ்கா என்று புரியாமல் கேட்க, ஆமா ஆபீஸ்க்கு போலாம் வா என்றான் தீரன். தீரா நீ நிஜமாதான் சொல்றியா என்று தியா சந்தேகமாக கேட்கவும், உண்மையாதான் சொல்றேன் பூனைக்குட்டி, கிளம்பு என்றான் தீரன். அவன் சொன்ன அடுத்த நொடியே படபடவென எழுந்த தியா கிளம்பி தயாராகி இருவரும் கீழே வந்தனர். அவர்கள் இருவரையும் பார்த்த தாத்தா ஆனந்தமாக புன்னகைக்கவும் அருகில் இருந்த இப்ராஹிம், வாங்க பையா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்றார். என்ன பாய் எனக்காக வெயிட் பண்றீங்களா என்று தீரன் கேட்கவும், ஆமா பையா நான் கிளம்புறேன் என்றார். ஏன் பாய் என்று தீரன் கேட்க, அதான் எல்லா ப்ராப்ளமும் முடிஞ்சிருச்சுல்ல என்று இப்ராஹிம் தீரனின் கையை பிடித்து கொண்டு, பையா நான் கிளம்பணும், நிறைய வேலை இருக்கு, கண்டிப்பா சிஸ்டர் கூட்டிட்டு நீ மும்பை வரணும் என்று சொல்லவும், அதுக்கு என்ன பாய் வந்துட்டா போச்சு என்றான் தீரன். தியாவிடம் சொல்லிவிட்டு இப்ராஹிம் சற்று நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். பிறகு தீரனும் தியாவும் தாத்தாவுடன் காலை உணவை முடித்துவிட்டு ஆபீஸிற்கு கிளம்பவும், என்ன தீரா, தியாவும் இன்னைக்கு ஆபீஸ் வராளா என்று தாத்தா கேட்க, ஆமா தாத்தா, இனிமே அவளும் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதுதான் என்று தீரன் சொல்லவும், தாத்தா தியாவை பார்த்தவர், என்னம்மா தியா என்று கேட்டார். பாருங்க தாத்தா, இப்படிதான் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா கேட்க மாட்டேங்கிறான் என்று தியா குறை கூறிக்கொண்டிருக்க தீரன் தியாவை பார்த்து முறைத்தான். சட்டென பேச்சை நிறுத்தி கொண்டாள் தியா. அவனை கவனித்த தாத்தா, விடு தீரா, எல்லாம் போக போக கத்துக்குவா என்று சொன்ன தாத்தா, சரி ரெண்டு பேர் கிளம்புங்க என்று அவர்களை அனுப்பி வைத்தார். சற்று நேரத்தில் இருவரும் அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தனர். தியா தீரனுடன் ஆபீஸிற்குள் வருவதை பார்த்த எல்லோரும் அவர்களின் ஜோடி பொருத்தத்தை பார்த்து மேட் ஃபார் ஈச் அதர் என்று பேசிக் கொண்டிருந்தனர். தியா தீரனுடன் கேபினிற்குள் வந்தவள், சரி தீரா, நான் போய் என் வேலையை பார்க்குறேன் என்று தன் வழக்கமான பர்சனல் செக்ரட்டரி வேலையை பார்க்க செல்ல, என்ன வேலை என்று கேட்டான். இதென்ன கேள்வி தீரா, இன்னைக்கு என்னெல்லாம் மீட்டிங் இருக்கு, என்ன ஒர்க் இருக்குன்னு ஷெட்யூல் ரெடி பண்றது தானே என்று தியா சொல்லவும், அதெல்லாம் பார்க்க ஆள் இருக்காங்க, நீ உட்காரு என்றான் தீரன். சற்று நேரத்தில் சரவணன் உள்ளே வந்தவன் தீரன் தியா இருவருக்கும் தன் காலை வணக்கத்தை சொல்லிவிட்டு தீரனின் அன்றைய வேலைகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தான். தியாவோ என்ன செய்வது என்று தெரியாமல் டேபிளில் இருந்த பேப்பர் வெயிட்டை சுற்றி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். சிறு குழந்தையைப் போல் விளையாடி கொண்டிருப்பவளை பார்த்த தீரன் அவள் கையில் உருட்டி கொண்டிருந்த பேப்பர் வெயிட்டை பிடுங்கி அருகில் வைத்தான். சைலண்டாக இருக்குமாறு செய்கை செய்யவும் ம் என்று தலையாட்டியபடி அவர்களையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் தியா.
சரவணன் முடித்ததும், தீரா எனக்கு போர் அடிக்குது என்று தியா சொல்ல, தன்னிடம் இருந்த சில ஃபைல்களை எடுத்து தியாவிடம் கொடுத்த தீரன், இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஃபுல்லா பாரு, ஏதாவது புரியுதான்னு சொல்லு என்று தீரன் சொல்லவும் தியா அவனை பார்த்து விழித்தவள், ஐயோ தீரா எனக்கு இதெல்லாம் வேண்டாம் என்று தியா சொல்லவும் தீரன் அவளை பார்த்து முறைக்க, சரி சரி முறைக்காத பாக்குறேன் என்று சொல்லி அந்த ஃபைல்களை எடுத்துக்கொண்டாள். தீரன் தனது வேலைகளை பார்த்து கொண்டிருக்க தியாவிற்கு அந்த ஃபைல்களை பார்க்க பார்க்க தூக்கமாக வந்தது. தன் கண்களை தேய்த்து கொண்டு அங்கும் இங்குமாக சாய்ந்தும் ஃபைல்களை புரட்டி கொண்டிருந்தாள் தியா. ஒரு கட்டத்தில் ஃபைலை தன் முகத்தை மறைத்தவாறு வைத்துக்கொண்டு தியா கண்களையும் மூடி சேரில் சாய்ந்து கொண்டவள் அப்படியே உட்கார்ந்த மாத்திரமே உறங்கிவிட்டாள். தீரன் தன் வேலைகளை பார்த்து முடித்தவன் நிமிர்ந்து தியாவை பார்க்க அவளிடம் எந்த அசைவும் இல்லை. ஏ பூனைக்குட்டி, என்ன பண்ற என்று தீரன் கேட்கவும் அவளிடமிருந்து பதில் வராததால் எழுந்து தியாவின் அருகில் வந்தான். தீரன் ஃபைலை அவள் கையில் இருந்து வாங்க தியா சேரில் சாய்ந்தபடி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்த தீரனுக்கு சிரிப்புதான் வந்தது. அவளை எழுப்ப மனம் இல்லாமல் அப்படியே விட்டுவிட்டு தனது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். அரை மணி நேர தூக்கத்திற்கு பிறகு கண் விழித்த தியா தன் முன் உட்கார்ந்திருக்கும் தீரனை பார்த்தவள் பதறிவிட்டாள். தன் கையில் ஃபைல் இல்லாததை உணர்ந்த தியா அதனை எங்கேயோ கீழே போட்டு விட்டோமோ என்று அவசரமாக தேட அவள் முன்பு அந்த ஃபைலை எடுத்து போட்டான் தீரன். ஐயையோ மாட்டிக்கிட்டோமா என்று தியா தீரனை பார்த்து திரு திருவென விழிக்கவும் அவளை பார்த்து பொய்யாக முறைத்த தீரன், உன்னை உட்கார்ந்து ஃபைல் பாருன்னா நல்லா தூங்கிட்டு இருக்க என்று தீரன் கேட்கவும், சாரி தீரா, என்ன பண்ண சொல்ற, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே கண்ணு சொக்கிருச்சு என்று தியா சொல்லவும் தீரன் அவளை பார்த்து முறைத்தவன், எழுந்து வாங்க என்று மிரட்டலாக சொல்லவும் பயந்து போன தியா மெல்ல எழுந்து அவன் அருகில் செல்ல சட்டென அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டான் தீரன்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.